முறுக்கு எவ்வளோ? பத்து ரூபாவா? ஆ, பேப்பர் பேப்பர்லேயே கொடுத்துருங்க. பேப்பர். ஆ போதும். அக்கா முறுக்கு சாப்பிட்றீங்களா? அவ அவங்களுக்கு கொடுங்க. ஆ இல்லை, வியாபாரம் ஆகல. ஆ
நல்லா பேசு.
போதுமா? வச்சுக்கோ வச்சுக்கோங்க. சரியா?
எல்லாத்தையும் விட்டுட்டு போறியா?
ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு அன்னைக்கு அங்கே ஆ வாட்ச் வாங்கி கொடுத்தேனே, ஞாபகம் இருக்கா? அங்கே அந்த பீச்சில். ஆ நல்லா இருந்துச்சா? சரி ஓகே. சாப்பிட்டீங்களா?
எங்களுக்கு ஒரு சாப்பாடு ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தனா கூட புண்ணியம்.
ஆ ஆ ஆ ஆ தெரியும் தெரியும். வாய் பேசணும், காது கேட்காது தெரியும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
எல்லாத்தையும் எடுத்துன்னு கொடுத்துட போகிற. தனியாக வச்சுக்கணும், தனியாக வச்சுக்கணும்,
எனக்கு தெரியும், அவரை தெரியும் எனக்கு.
தனியாக தனியாக வச்சுக்கணும்.
அந்த காசு சரியா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு வாங்கி தரட்டா? ஆ ஆ வயிறு ஃபுல்லாக இருக்குதா? சரி ஓகே. சரி போயிட்டு வரட்டா? ஆ கை கையெடுத்து கும்பிடக்கூடாது. சரி போங்க, போயிட்டு வாங்க. ஆ முறுக்கு சாப்பிட்றியாடா?
அண்ணா உங்களை எங்கேயோ பார்த்து இன்ஸ்டாகிராம்லேயோ யூடியூப்லேயோ பார்த்துக்கிறேண்ணா.
ஆ முறுக்கு சாப்பிட்றியா?
ஆ ஆ மாண்ணா அண்ணா ஆமாண்ணா கடை நாங்கள் வச்சுக்கிறேண்ணா.
தாத்தா ஒரு முறுக்கு சாப்பிட எடுத்துக்கூடாது. புரியல.
கடை வச்சுக்கிறேண்ணா. வேணாம்.
பரவாயில்ல வாங்கின்னு போ, அண்ணன் தானே கொடுக்குறேன்.
இல்லைண்ணா இல்லைண்ணா அண்ணா வேணாண்ணா.
ஐய் வாங்கின்னு போடா தாடா, வாங்கி அண்ணன் தான்டா வாங்கி தரேன்.
ஆ வேணாண்ணா.
சரி எனக்கும் இந்தா. சரியா?
நான் நிறைய வாட்டி நான் பார்த்துக்கிறேண்ணா இன்ஸ்டாகிராமில்.
அப்படியா? சரிடா சரி ஓகே ஓகே. ஆ
சாப்பிட்டீங்களாண்ணா?
ஆ சாப்பிட்டேன் சார். இது இனிமேல் தான் வீடு போய் ஃபஸ்ட் போய் தான் சாப்பிட்ணும்.
இப்போ சாப்பிடணுமா?
ஆமாம்.
ஆ டெய்லியும் உங்கள் இன்ஸ்டாகிராமில் பா போயின்னு இருந்தேன்னா உங்கள் ஐடி ஃபாலோ பண்ணாலும் வந்துன்னே இருக்கும் பார்ப்பேன்.
அப்படியா? சரிடா, தேங்க்ஸ்டா செல்லம். சரி ஓகே. இங்கே தான் இருக்கீங்களா?
இதோண்ணா கடை இங்கே தாண்ணா.
அப்படியா? சரி ஓகேடா. சரி சரி தாத்தா வரட்டுமா? சரி பார்த்து பத்திரம்.
ஐயோ, கையை கையை எடுத்து கும்பிடக்கூடாது, ஓகேவா? கடவுள் தான் உங்களுக்கு கொடுக்குறாரு, சரிங்களா? வாய் பேச முடியாமல் காது காது கேட்காம வேலை செய்யுங்களா, அது எவ்வளோ பெரிய விஷயம் அது. ஆமாவா இல்லையாக்கா? ஆ, அந்த காசு பத்திரமா வச்சுக்கோங்க, சரியா? வரேன். ம், சரி, பார்த்து போங்க, சரியா? போங்க போங்க போங்க. ம், ஆ, சரி, போயிட்டு வரட்டா?
அண்ணா, இந்த ஜூஸ் ஒரே ஒரு ஜூஸ் குடிச்சுப்பாங்க.
ஐயோ,
வேணாண்ணா,
ஏ பரவாயில்லடா. ஏ ஈரா ஈரா, வேணாண்டா வேணாண்டா.
நான் போட்டு தரேண்ணா.
ஆஹா ஆஹா, இங்கே பாரு, நீ சொன்னதே போதும். நான் நெக்ஸ்ட் டைம் வந்தால் குடிக்கிறேன்.
குடிங்கண்ணா, இப்போ குடிங்கண்ணா, கொஞ்சம் ஐஸ் போடு.
பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் வந்தால் குடிக்கிறேன்டா. ஐஸ் வேணாம், கோல்டாக இருக்குது.
அப்படியா?
உன் பாசமே போதும்டா, எதுக்குடா ஜூஸ்லாம் போட்டு தரணும்? எங்கள் அம்மா கிடையாது.
ஆ
ஆ, லீவு நல்லா இங்கே வந்திருக்க.
ஆ நாளைக்கு ஸ்கூல் திறக்கிறாங்களே, அதெல்லாம் இதோட வர மாட்டேன்.
ஸ்கூலு. ஆ,
ஸ்கூல் போயிடுவேன். ஸ்கூல் போய்ட்டு வந்து டியூஷன் போயிடுவேன். நான்
எந்த ஸ்கூல் போகிறீங்க?
Hindu higher secondary school big ஸ்ட்ரீட்டில் இருக்குது.
super சூப்பரா. ஆ
உங்கள் வீடியோ பார்த்துட்டே இருப்பேன் நான். எல்லாருக்கும் இது பண்ணுங்கள், உதவி செய்யுங்களா, பார்ப்பேன் நான் டெய்லியும்.
ஆ, சரி சரி, ஓகே. நான் தாத்தா பார்த்துக்கிறேன்ல, அவரால் பேச முடியாது.
ஆ, இப்போ இங்கே தான் வருவார். நாங்கள் அவர்கிட்ட முறுக்குலாம் வாங்குவோம்.
ம்,
ஐஸ் போடுறேண்ணா.
ஐயோ வானாண்டா செல்லம், கோல்டாக இருக்குதுடா எனக்கு.
இப்போதான்
போதும் போதும்.
சொல்கிறாங்க.
எத்தனாவது படிக்கிற?
எயித்துண்ணா, மாறினா நைன்த்து இப்போ.
சூப்பர் சூப்பரா. அம்மா என்ன சொல்கிறாங்க? அம்மா இங்கே இந்த கடை வச்சுருக்காங்களா?
ஆ ஆமாம்.
அம்மா இங்கே தான் கடை வச்சுருக்காங்க. அப்பா?
அப்பா வேலைக்கு போகிறாரு. பழம் வேணுமாண்ணா? எடுத்துங்கண்ணா பழம்.
ம், பாசமாக உதவி போதும்டா. கோல்டுடா செல்லம், ரொம்ப தொண்டை கரகரன்னு ஆயிடும்.
ஓ,
அப்புறம்
இப்போ வீட்டுக்கு தானே போவீங்க?
இல்லை, வெளில போகிறேன் நான். சரி, போயிட்டு வரட்டுமா?
ஆ, பாய்.
பார்த்து பத்திரம், நல்லா படி. நீ தான் அம்மா பார்த்தன படிச்சு. வரட்டுமா?
ஆ
ம், பாய்டா பாய்டா. டேய் செல்லம், ஏதோ ஞாபகம் காசு கொடுக்காம போயிட்டேன் இந்தாடா.
அண்ணா, காசுலாம் இல்லைண்ணா.
ஏய் புட்றா, இந்தாடா.
ஆ வேணாம்.
டேய் இங்கே வா, இந்தா புடி, இந்தா.
ஆஹா ஆ
ஏன் வாங்க மாட்டே? புட்றா.
வேணாண்ணா, போங்கண்ணா.
டேய் புட்றா.
ம் அண்ணா அண்ணா நான் சொல்கிறது கேளுங்கண்ணா. வேணாண்ணா வேணாண்ணா, அண்ணா அதெல்லாம் வேணாண்ணா.
டேய் புட்றா.
உடைக்கலடா குட்டி. குட்டி, அதை ஒரு பாதாம் வாங்கி கொடுப்பா.
ஆ வேணாண்ணா.
டேய் ஜூஸ் நீயும் வியாபாரம் தானே பண்ணுற?
ஆ வேணாண்ணா.
சரி இந்தா புடி.
ஆ வேணாண்ணா, வச்சுங்க.
ஏம்மா, கீழே
ஜூஸ் வச்சுங்கண்ணா, வேணாண்ணா
ஏன்டா இப்படி பண்ணுற?
வேணாண்ணா. போங்கண்ணா போங்கண்ணா அண்ணா.
சரி வரேன், பாய்ண்ணா.
ஆ பாய்ண்ணா. ஆ.